அல்லது இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு செலுத்துகிற வாக்கு அல்ல. மாறாக உங்கள் வீட்டு பிள்ளைக்கு, அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் உங்களுக்கு செலுத்துகின்ற வாக்கு. எத்தனை ஆண்டு காலம் 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட்டீங்க, அதிகபட்சம் போனா ஒரு கோட்டருக்கு போட்டீங்க. இல்ல சீமையிலே இல்லாத அளவுக்கு ஒரு புடவை வேட்டி சட்டை கொடுப்பாங்க பாருங்க, அந்த புடவைக்கு அந்த வேட்டி சட்டைக்கும், ஏன்னா நம்ம பார்த்ததே இல்லை பாருங்க, அந்த புடவைக்கு அந்த வேட்டி சட்டைக்கும் ஒரு ஓட்டு. அப்படி இல்லைன்னா ஒரு வெண்கல குடம்னு ஒண்ணு கொடுத்தாங்க. குடத்துல கூட ஊழலுங்க, குடத்துல புளிய போட்டு 2 விளக்கு விளக்கணும்னு சில்வர் குடம் ஆயிடுச்சு. சில்வர் குடத்துக்கு தான் இந்த பரதேசிங்க வெண்கல பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கானுங்க. நீங்க நிறைய பள்ளிக்கூடத்தை போய் பாருங்களேன், இந்த பள்ளிக்கூடத்தை பாருங்களேன், ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, பூசி பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு இதுக்கு பெயிண்ட் அடிச்ச காசு மட்டும் அங்க பாருங்க, 2,61,000 ரூபாய் பில்டிங் கட்டுமானம் மறுசீரமைப்பு பண்ணிருப்பாங்க பாருங்க. பள்ளி புனரமைப்பு திட்டம் மறுசீரமைப்பு பண்ணதே 2,61,000 ரூபாய். அதை பெயிண்ட் அடிச்சு கொடுப்பாங்கல்ல, அதுல கூட ஊழல். அந்த ஒரு குடத்துக்கு வாக்கு. அதிகபட்சம் போனா என்ன, ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து இப்ப வருவாங்க, வந்தாங்க பாருங்க, வீட்டுக்கு வீடு தரு தரு ஷெட்டு போட்டு கொட்டாய் போட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் இளவு வீட்டுல தான் இளவு வீடு விழுந்துச்சுன்னா இப்படிதான் கொட்டாய் போட்டு உட்காந்துருப்பாங்க. நாளைக்கு இளவு உழ போறதுன்றதுக்கான அடையாளம் தான் அதெல்லாம். ஆமா, இதைத்தான் விரும்புறீங்களா நீங்க? இத்தனை பொறுப்பாளர்கள் வர்றாங்களே, தேர்தல் முடிஞ்ச பிறகு 10 நாள் இல்ல ஒரு மாசம் கால அவகாசம் எடுத்துங்க, ஒருத்தர் உங்க தெருவுக்கு வர்றாங்களா பாருங்க. ஆனா நீங்க வெற்றி பெற்று வாக்கு செலுத்தவே இல்லை என்றாலும் மாசத்துக்கு ஒரு தடவை எங்க பிள்ளைங்க வந்து உங்க பிரச்சனையை கேட்பதற்கு ஒரே ஒரு போன் கால் அடிச்சுங்கன்னா வந்து நிப்போம். தேடி பாருங்க, யார் சரியானவர்கள் தேடி பாருங்க. சரியானவர்கள் பக்கம் நிக்காது, சரியானது ஒருபோதும் நடக்காது. அதை முடிவு செய்து கொண்டு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, சட்டப்படி குற்றம் தான். ஆனா திமுக காசு கொடுக்கறது வாங்குறது ஒன்றும் குற்றம் இல்லை. ஏன்னா நம்மள்ட்ட ஆட்டே போட்ட பணம் தான் தற்போதைக்கு வந்து கொண்டு. அதனால வாங்கிக்கங்க. கோட்டர் கொடுத்தாலும் வாங்குங்க, கோழி பிரியாணி கொடுத்தாலும் கோட்டரை மட்டும் தயவு செஞ்சு வாங்கி குடிச்சிடாதீங்க. ஏன்னா கிக்கு இல்லைன்னு துரைமுருகனே சொல்லிட்டாரு. பச்சை தண்ணியை குடிக்கிறதுக்கு எதுக்கு பாட்டில், எதுக்கு டாஸ்மார்க் போகணும்? தேவையில்ல வாங்கி குடிச்சிடாதீங்க. அது வாங்கி தனியாக வந்து சாமிக்கு படைக்க வச்சுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு தெம்பும் தைரியமா போய் உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களோ அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களோ, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற மக்களோ, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களோ, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களோ, ஒட்டுமொத்தமாக உங்கள் குரல் சத்தமாக சட்டமன்றத்தில் ஒலிக்கணும்னா மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியில 2வது இடத்துல இருக்கு. உங்களை போன்ற ஒரு சாமானிய பிள்ளை, அவள் ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் படிச்ச பிள்ளை, பக்கத்துல ஒரு கிளினிக் போட்டு உட்கார்ந்தானா 1 லட்ச ரூபா மாசம் சாலரியா சம்பாதிப்பா. அம்மா நோய் இருக்கு மக்களுக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நேர்மையான அரசியலை உருவாக்கணும். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நோயை களைந்தெறிவதற்கு பேர் தான் நல்ல மருத்துவம். அதுதான் இறைபணி என்று மக்கள் பணி செய்ய வந்திருக்காங்க. அவர்களை போன்ற பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. உங்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் மைக் சின்னம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி. தம்பி வேகமா போகாதீங்க, பைக்கில் ஓட்ட போட்டுருங்க மைக்கில். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.